திருமகள் தேடி வந்தாள்- பகுதி 25. அதிகாலையிலேயே ஜீவனின் தங்கை அபிநயா ஹாஸ்டலில் இருந்து பெட்டி படுக்கையுடன் வெளியே வருகிறாள். வெளியே ஜீவனின் கார் நின்றிருக்கிறது. வெளியே வந்தவள் அண்ணன் ஜீவனை காணாமல் சுற்றுமுற்றும் பார்க்கிறாள். அப்போது காரிலிருந்து முருகன் இறங்கி வருகிறான். என்ன அண்ணன் வரலையா? நீங்கள் வந்திருக்க? அண்ணன் கொஞ்சம் பிஸியாக இருக்காருமா, அதான் என்ன அனுப்பி வச்சிருக்காரு. என்னை அழைச்சிட்டு போகிறத விட அவருக்கு வேறு என்ன பிஸியான வேலை இருக்குது? ஒரு விஷயம் தெரியுமா? அண்ணனுக்கு மேரேஜ் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா என்றாள் அபிநயா. என்ன? எனக்கு தெரியாத விஷயம் உனக்கு என்ன தெரிஞ்சிருச்சு? முருகன் சற்று குழப்பமாக அவளை பார்த்தான். உனக்கு இந்த விஷயம் தெரியறதுக்கு முன்னாடி எனக்கு தெரியும். சரி, இப்போ நான் எதுக்கு வீட்டுக்கு வர்றேன்னு தெரியுமா உனக்கு? படிப்பு முடிஞ்சிருக்கும், கிளம்பி வர்ற, கரெக்டா? இந்த பாரு, இப்போ தான் 10லேருந்து 11 போயிருக்கேன். இதில் 2 வருஷம், அதுக்கப்புறம் காலேஜ் 3 வருஷம், அதுக்கப்புறம் பிஜி 2 வருஷம். நீ எத்தனை வருஷம் இருக்குது தெரியுமா என் படிப்பு முடியறதுக்கு? அதுக்குள்ளே படிப்பு முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிற. சரிம்மா, எனக்கு தெரியல, நீ படித்த புள்ள, விவரமான புள்ள. இங்கே பாரு, அண்ணனுக்கு கல்யாணம் கன்ஃபார்ம் ஆகிடுச்சின்னு எனக்கு 2 நாளைக்கு முன்னாலேயே அண்ணன் சொல்லிருச்சு தெரியுமா? அதான் கல்யாண வேலையை நானும் கூட சேர்ந்து பார்க்கணும்னு இப்போ கிளம்பிட்டேன். அப்போ படிப்பு? அண்ணன் கல்யாணம் முடிகிற வரைக்கும் படிப்பு வீட்டில் தான். சரிவா கிளம்பு, வீட்டுக்கு போகலாம். முருகன் டிரைவர் சீட்டில் அமர்ந்து கொள்ள அருகில் இருந்த சீட்டில் அபிநயா அமர வருகிறாள். முருகன் அவளை தடுத்து, அம்மா செல்லம், நீ முன்னால் சீட்டில் உட்காராத, உங்கள் அண்ணன் பார்த்தாருன்னு வச்சுக்க, அவ்வளோதான், நான் கண்டாயிடுவேன், போய் பின்னால் சீட்டில் உட்காரு. இன்னும் நீ வந்து எங்கள் அண்ணனுக்கு பயந்துட்டு தான் இருக்க இல்லையா? இன்னைக்கு உங்கள் அண்ணனுக்கு பயந்துட்டுருக்கேன், நாளைக்கும் உங்கள் அண்ணனுக்கு நான் பயந்து தான் ஆகணும் என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே அபிநயா பின் சீட்டில் போய் அமர்ந்தாள். அமர்ந்த அடுத்த வினாடியே அவளது ஃபோன் ஒலித்தது. ஜீவன் தான் கால் செய்திருந்தான். அபி, முருகன் வந்துட்டானா? வந்துட்டாருண்ணே. ஏன் நீ வர வேண்டியதானே? இல்லைம்மா, அண்ணனுக்கு ஒரு முக்கியமான வேலை ஆயிடுச்சு. என்ன கல்யாண வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டியோ? இல்லைம்மா, நம்ம ரைஸ் மில்லுக்கு ஒரு 100 மூட்டை நெல் வர வேண்டியது இருந்துச்சு, அதில் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அனுப்பிட்டு தான் சொல்கிறாங்க, ஆனால் இன்னும் வந்து சேரலை. அதாம்மா.
நான் என்ன ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்போ ஆத்தூர் வரைக்கும் போயிட்டுருக்கேன். நீ வீட்டுக்கு வரும்போது அநேகமாக நானும் வந்துடுவேன்னு நினைக்கிறேன். எப்படிண்ணே மிஸ் ஆயிடுச்சு லாரி? இல்லைம்மா, நெல் ஏற்றிட்டு மண்டியிலேருந்து 3 வண்டி புறப்பட்டுருக்கு. என்ன ஆச்சுன்னு தெரியல. நேற்று 2 வண்டி தான் வந்திருக்கு. நேரில் போய் பார்க்கலான் இருக்கேன். டிரைவர் ஃபோன் எடுக்க மாட்டுறாரு. ஓனருக்கு ஃபோன் அடித்தாலும் போக மாட்டுது. சரிண்ணே, நீ போயிட்டு பத்திரமா வந்துடு, நான் வீட்டுக்கு வந்துடுறேன், சரியா? ஃபோனை வைத்து விடுகிறாள். அபிநயா முருகனிடம், என் அண்ணன் ஆத்தூர் போகிறது உங்கள்கிட்ட சொல்லியா? இல்லைம்மா, எனக்கு தெரியல. நான் ஏதோ கல்யாண வேலையில் பிஸியாக இருக்காருன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா வேலையே இது புதுசாக இருக்குது. சரி, இந்த வேலையை என்கிட்ட சொல்லியிருந்தால் நான் போய் பார்த்துருப்பேனே. அவர் அழகாக இங்கே ஒன்றா கூப்பிட வந்திருக்கலாமே. இல்லை இல்லை, வேறு ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். அதான் அண்ணனே போய் பார்க்கலான்னு போயிருக்கு. சரி பரவாயில்ல விடு. அப்புறம் நம்ம போகிற வழியில் ஒரு 2 கோயில் இருக்குது, அப்புறம் 2 ஃபால்ஸ் இருக்குது.
இல்லை, வேறு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு நினைக்கிறேன். அண்ணன் போய் பார்க்குறாரு. சரி பரவாயில்ல. சரி நாம்.
கோயிலுக்கு போகலாமா? ஃபால்ஸ் எல்லாம் வேணாமா? எனக்கெல்லாம் நீச்சல் தெரியாதே. முருகா, ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு நீச்சல் தேவையில்லை. நின்றுட்டு தானே குளிக்க போகிற. கிணத்துல குளிக்க போகிற மாதிரி நீச்சல் தெரியல அப்படின்ற. என்ன அதெல்லாம் தேவையில்லைம்மா, வாம்மா அமைதியா. இங்கே பாரும்மா, சொன்னால் கேளு. உன் அண்ணன் கூட வரும்போது நீ எங்கெல்லாம் போகணுன்னு தோணுச்சோ அங்கெல்லாம் போ. இப்போ மரியாதையாக என் கூட வரும்போது வீட்டுக்கு வா. இது தேவையில்லாத பிரச்சனையை நான் விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குது. முருகா, எல்லாம் ஒன்றும் இல்லை, வா. ஃபால்ஸ்லாம் போயிட்டு அப்படியே கிளம்புவோம். ஏம்மா என்னம்மா நீ எல்லாம் போகிற வழியில் ஃபால்ஸ்லாம் இல்லைம்மா, உனக்கு தெரியாது. நீ வா, நான் காட்டுறேன். இல்லை வேண்டாம்மா. இல்லை இல்லை, நீ பக்கத்தில் ஏதோ கோவில் இருக்குன்னு சொன்னல. ஆமாம், நாம் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே கிளம்புவோம், சரியா? சரி, அப்படின்னா மேட்டூருக்கு போ. மேட்டூரா? என்னம்மா சம்மந்தம் இல்லாமல் சொல்கிற? அது கொஞ்சம் சுத்தேம்மா. பரவாயில்ல, அங்கே ஒரு கோயில் இருக்குது, நம்ம போயிட்டு போவோம். வனபத்திரகாளி கோயில், அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு போகலாம். பரவாயில்ல, அங்கேருந்துட்டு நம்ம நேராக போவோம். வேறு வழி இல்லாமல் சற்று கிலோமீட்டர்கள் அதிகமாக சென்று வனபத்ரகாளி கோவிலுக்கு அழைத்து சென்றான். அதே நேரத்தில் ஜீவன் நெல் ஏற்றி கொண்டு கிளம்பி வந்த லாரி என்ன ஆயிற்று என்று பார்ப்பதற்காக வண்டியில் ஆத்தூரை நோக்கி வந்து கொண்டிருந்தான். ஓரிடத்தில் பெட்ரோல் பங்க் காருக்கு டீசல் பிடித்து கொண்டு வெளியே வரும்போது இன்னொரு கார் அதே பெட்ரோல் பங்கில் டீசல் பிடிக்க உள்ளே வருவதை ஜீவன் பார்த்தான். ஜீவன் அந்த காரை இதற்கு முன்னர் பார்த்த ஞாபகம். அடடா, இது நம்ம மாணிக்கம் இனிப்பு கடை ஓனர் சிவகுமாருடைய காராச்சே.
இங்கே எங்கே வராரு என்று யோசித்தபடி எட்டி பார்த்தான். அதே நேரத்தில் சிவகுமாரும் டீசல் பிடிப்பதற்காக காரில் இருந்து இறங்கினான். இறங்கியவன் தற்செயலாக பெட்ரோல் பங்கிலிருந்து வெளியேறிய ஜீவனது காரை பார்த்தான். அவனுக்கும் இந்த காரை எங்கோ பார்த்தது போன்ற ஞாபகம். ஜீவனும் அதே நேரத்தில் அங்கிருந்து காரை நிறுத்திவிட்டு இறங்கினான். சிவகுமார் அங்கிருந்தபடியே ஹாய் என்பது போல கையாட்டி வணக்கம் தெரிவித்தார். ஜீவனும் அங்கிருந்தபடியே கையை தூக்கி சிவகுமாருக்கு பதிலுக்கு மரியாதை செய்தான். மெல்ல டீசல் பிடித்துவிட்டு நகரும் பொழுது காரை சற்று ஓரமாக சிவகுமாரும் நிறுத்திவிடுகிறான். அவன் அருகே வருகிறான். ஹலோ ஜீவன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கே இவ்வளோ தூரம் போயிட்டுருக்கீங்க? சிவகுமார் பேச ஆரம்பித்தான். ஜீவனும் அதைத்தான் நானும் உங்ககிட்ட கேட்கலான் இருக்கேன். சம்பந்தமே இல்லாமல் நீங்களும் இந்த பக்கம் போயிட்டுருக்கீங்களே. அப்புறம் முதல்ல நான் எதுக்கு வந்தேன் இந்த பக்கம்னு சொல்லிடுறேன், அப்புறம் நீங்கள் சொல்லுங்கள் என்று ஜீவன் சொல்ல ஆரம்பித்தான். நம்ம ரைஸ் மில்லுக்கு நெல் ஏற்றிட்டு வந்த 3 லாரியில் 2 லாரி வந்திருக்கு. ஒரு லாரி என்ன ஆச்சுன்னே தெரியல. டிரைவருக்கு ஃபோன் போட்டால் போக மாட்டுது. வண்டியுடைய முதலாளிக்கும் தகவல் எதுவும் நம்மளால் தெரிவிக்க முடியல. நெல் மண்டியிலேருந்து நெல் அனுப்பி விட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் என்ன ஏதுன்னு தெரியல, பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேன். கூட வந்த லாரி டிரைவர்களை கேட்டிங்களா? சிவகுமார் கேட்டான். ஆமாங்க, கூட வந்திருக்காங்க. ஆனால் அது ஒவ்வொரு வண்டியாக லோடு ஏற ஏற கிளம்பிட்டாங்க போல் இருக்கு. இப்போ என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இப்போ நான் போயிட்டுருக்கேன். அப்புறம் நீங்கள் இந்த பக்கம் என்னென்னு தெரியலையே என்று ஜீவன் கேட்க, எனக்கு ஒரு தீராத பிரச்சனை ஒன்று இருக்குங்க. அந்த பிரச்சனை போன வாரத்தில் தான் ஆரம்பிச்சிருக்கு. பெரிய மன உளைச்சலாக இருக்குது. என்ன செய்கிறதுனே புரியல. ராத்திரி படுத்தா தூக்கமே வரமாட்டேங்குது. ஜீவன் சற்று யோசித்தவனாக சிவகுமாரை பார்த்தபடி மனதுக்குள் யோசிக்கிறான். இவன் ஒருவேளை நீலவேணிக்கும் தனக்கும் திருமணம் நிச்சயமானது இவனுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்குமோ என்று நினைத்தான். மனதில் ஏதும் வைத்து கொள்ளாத ஜீவன் கேட்க ஆரம்பித்தான். என்ன பிரச்சனை சொல்லுங்க, என்னால் அதை தீர்க்க முடியுமான்னு பார்க்குறேன். உங்களால் தீர்க்க முடிகிற பிரச்சனையாக இருந்தால் தான் உங்கள்கிட்ட நேர்லேயே சொல்லிவிடுவேனே. இந்த பிரச்சனைக்கு யார் காரணம்னு எனக்கு தெரியல. சிவகுமார் பேச பேச ஒரு விதமான குழப்பமான மனநிலையிலேயே அவன் பார்த்து கொண்டே இருந்தான். அப்போதுதான் அவனுக்கு வேறொரு யோசனை வந்தது. நேற்று எந்த காரணத்திற்காக ஸ்டேஷன் வந்திருக்கிறான் என்று சிவபாலனை கேட்டதற்கு, மாணிக்கம் இனிப்பு கடை ஓனர் சிவலிங்கம் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி சிவகுமார் கம்ப்ளைண்ட் செய்திருக்கிறான் என்று கூறினாரே, ஒருவேளை அந்த காரணமாக இருக்குமோ என்று மனதிற்குள்ளேயே யோசிக்க ஆரம்பித்தான் ஜீவன். அவன் யோசனையை கலைப்பதைப் போலவே சிவகுமாரே சொல்ல ஆரம்பித்தான். வேற ஒன்றும் இல்லைங்க, எங்கள் அப்பா இறந்துட்டாரு தெரியுமில்ல.
ரொம்ப வருஷம் ஆச்சு. ஆமாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். அவர் இப்போ நாம் போயிட்டுருக்க இந்த ஏரியாவில் தான் ஒரு விபத்தில் 20 வருஷத்துக்கு முன்னால் அவர் இறந்து போயிட்டார். அப்போது எதிரில் வந்த ஒரு மணல் லாரி அவங்க கார் மேலே மோதி எங்கள் அப்பாவும் மாமாவும் இறந்துட்டாங்க. என்ன சொல்கிறீங்க? அடடா, ஒரே நேரத்தில் உங்கள் அப்பாவும் மாமாவும் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்களா? ஆமாங்க, இங்கே தான் பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் தலைவாசல் பக்கத்தில் ஒரு இடம் பார்த்துட்டு திரும்ப வரும்போது இந்த ரோட்டில் தான் நடந்திருக்கு. ஆனால் இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, சிலர் ஒரு சந்தேகத்தை என்கிட்ட கிளப்பி விட்ருக்காங்க. எங்கள் அப்பாவும் மாமாவும் இறந்தது ஒரு தற்செயலான விபத்து இல்லை, இது ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு சம்பவம், கொலை அப்படிங்கிற மாதிரி ஒரு புதுசாக ஒரு தகவல் வந்ததால் என்னால் நிம்மதியாக இருக்க முடியல. இதுதான் என்னுடைய மன உளைச்சலுக்கு காரணம். ஜீவனுக்கு தனது திருமண விஷயமாக இவன் மன உளைச்சல் அடையவில்லை என்பதை நினைத்து சற்று ஆறுதல் அடைந்தான். அதே நேரம் இவன் சொல்லுவது போல உண்மையிலேயே அது விபத்துக்குரியதாக இருந்தால் அது யாராக இருக்க முடியும் என்று தனது பங்குக்கு அவனும் யோசிக்க ஆரம்பித்தான். அப்போது சிவகுமார், அதுதாங்க அப்போது நிலத்தை நமக்கு கொடுத்தாங்க இல்லையா தலைவாசலில், அந்த ஓனரை போய் பார்க்கலான்னு போகிறேன். ஒரு வேளை அங்கேருந்து நமக்கு ஏதாவது துப்பு கிடைக்குமோ, அதனால தான் ஒரு நம்பிக்கையில் போயிட்டுருக்கேன். உண்மைதான் சிவகுமார், நீங்கள் யோசிக்கிறது கரெக்டு தான். போலீஸில் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோங்கிறத அமைதியாக இருக்க முடியாது. சந்தேகம் வராத வரைக்கும் ஓகே, வந்துட்டால் தேவையில்லாத மன உளைச்சல் தான். எவ்வளவு சீக்கிரமாக நீங்கள் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக வெளியில் வந்துடுங்க. ஏன்னா இது உங்களுடைய வியாபாரத்தை மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலி பசங்க எல்லாத்தையும் இது பாதிக்கும் என்று ஜீவன் சொல்ல சொல்ல, உண்மைதான், நீங்கள் சொல்கிறது உண்மைதான், பார்ப்போம், எல்லாத்தையும் இறைவன் கையில் விட்டுட்டு நாம் செய்ய வேண்டியதை செய்வோம், அவன் நமக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யட்டும். இருவரும் அங்கிருந்து விடைபெற்று கொண்டு அவரவர் காரில் ஏறி கிளம்பினார்கள். சற்று தூரத்தில் லாரி ஒன்று ரோட்டில் எதிர் திசையில் சரிந்த நிலையில் நின்றிருக்கிறது. அதை ஜீவனும் அதன் பின்னால் காரில் சென்ற சிவகுமாரும் ஒரே நேரத்தில் பார்க்கிறார்கள். இரண்டு பேரும் அவரவர்கள் காரை ஒரு ஓரமாக நிறுத்திவிட்டு அந்த லாரியை நோக்கி அருகே வருகிறார்கள். நெல் சரிந்த நிலையில் லாரி பாதி சாய்ந்த நிலையில் நின்று கொண்டிருக்கிறது. அருகே யாருமில்லை. சற்று தள்ளி ஒரு சிறிய பாலத்தின் அருகே ஒருவர் படுத்திருக்கிறார். இவர்கள் இருவரும் லாரி அருகே வருவதை பார்த்ததும் அவர் வேகமாக ஓடி வருகிறார்.
சிவக்குமார் மற்றும் ஜீவன் அங்கிருந்தபடியே ஓடி வருபவரை பார்க்கிறார்கள். ஓடி வந்தவர் ஜீவனை அடையாளம் கண்டு, சார் சார் நான் தான் சார் லாரியோட டிரைவர். என்னாச்சுப்பா, ஒரு ஃபோன் பண்ணலாம்ல? ஃபோன் தண்ணியில் விழுந்துருச்சு சார். வந்திருந்தவரை சிவகுமார் பார்க்கிறான். குடித்திருப்பானோ இந்த டிரைவர் என்ற சந்தேகம் அவனுக்கு இருந்தது. அப்போது வேறு ஒருவர் அங்கிருந்து காரில் வந்தார். இதற்கு முன்பு ஜீவனும் பார்க்காத ஒரு முகம். வந்திருந்தவர் என்ன யோசித்தாரோ சட்டென்று காரை திருப்பி கொண்டு போக முயல ஜீவன் அங்கிருந்த டிரைவரிடம், அவர் யார் சார்? அதுதான் சார் நம்ம லாரி ஓனரு. இல்லையே, லாரி ஓனர் நான் பார்த்துருக்கேனே, இவர் இல்லையே. இல்லை சார், நீங்கள் பார்த்துட்டு பேசிகிட்டு இருந்தது எல்லாமே இவரோட பையன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு போகிறார் இல்லையா, அவர் தான் சார் உண்மையான ஓனரு. சரி, அவர் வண்டிக்கிட்டே வராமல் ஏன் வந்தவர் வண்டி திருப்பிட்டு கிளம்பி போகிறாரு? ஜீவன் துருவி துருவி கேட்க ஆரம்பித்தான். இல்லை சார், உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்த உடனே அவர் ஏதோ பிரச்சனை போட்டிருக்கு, அப்படி போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஆள் நினச்சிட்டு அதான் சார் பயந்துட்டு போயிட்டுருக்காரு. உங்கள் கொஞ்சம் ஃபோனை கொடுங்களேன், அவருக்கு நான் ட்ரை பண்ணுறேன். அப்போது அங்கிருந்த டிரைவர் வந்திருந்த லாரி ஓனருக்கு தனது சின்ன டைரியை பார்த்து நம்பரை ஜீவன் போட்டு கொடுத்ததும் லாரி டிரைவர் வாங்கி பேசினார். முதலாளி, நான் கணபதி பேசுகிறேன். சொல்லு கணபதி, யார் அவங்க ரெண்டு பேரும் லாரிக்கிட்ட நிற்கிறாங்க? டிபார்ட்மெண்ட் ஆளுங்களா? இல்லை முதலாளி, அவங்க தான் மில்லு ஓனரு. நம்ம வண்டி வரலன்ன உடனே கிளம்பி வந்திருக்காரு. இல்லை, கூட ஒருத்தர் நிற்கிறாரேப்பா, அவர் அவர் ஃப்ரெண்டு. இல்லையே, தனித்தனி காரில் வந்திருக்காங்களே, அதனால தான் கேட்டேன். அது என்னன்னு தெரிலங்க, ரெண்டு பேரும் வந்து பார்த்தாங்க. நீங்கள் வாங்க சார். இல்லை பரவாயில்ல, நான் அப்புறமா வரேன், கொஞ்ச நேரம் கழித்து நான் வரேன், நான் சுந்தர் அனுப்பி வைக்கிறேன். சரிங்க சார். சார், நெல் போய் ஆகணுங்கிறாரு, வேறு ஒரு லாரி அரேஞ்ச் பண்ணுங்கள். சரி கணபதி, அரேஞ்ச் பண்ணுறேன். ஃபோனை வைத்து விட்டார். லாரி டிரைவர் கணபதி இப்போது ஜீவனிடம் பேசுகிறார். சார், சின்ன முதலாளியை வேறு ஒரு லாரி அனுப்ப சொல்கிறேன், அதிலிருந்து நம்ம நெல்லெல்லாம் ஏற்றி அந்த லாரியில் கொண்டு போயிடலான்னு சொல்கிறார் சார். கூடவே லாரிக்கு நெல் ஏற்றுறதுக்கு ஆளுகளையும் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்கிறார் முதலாளி. அது சரி, வந்தவர் ஏன் அவர் பாட்டுக்கு எங்களை பார்த்த உடனே வண்டி திருப்பிட்டு போயிட்டார்? இல்லை சார், அவர் உங்களை பார்த்த உடனே பயப்பில்ல, கூட இவரை பார்த்த உடனே டிபார்ட்மெண்ட் ஆள் நினச்சிட்டார் சார். வந்தவருக்கு எப்படியும் தனது தந்தை வயது இருக்கும். ஏன் தன்னை பார்த்ததும் அவருடைய முகம் மாறியது என்று தெரியாமல் சிவகுமார் சற்று யோசிக்கிறான். அதே யோசனை தான் ஜீவனுக்கும் இருந்தது. வந்தவர் எதற்காக சிவகுமாரை பார்த்ததும் வண்டியை திருப்பினார் என்று தெரியவில்லை. சரி, எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும் என்று நினைத்து கொண்டு, சரிப்பா, ஆளுங்க வந்தது மூட்டையை ஏற்றிட்டு பத்திரமா வந்து சேரு, சரியா? சரிங்க என்று தலையை சொரிந்தான். பாக்கெட்டிலிருந்து சிறிது பணத்தை எடுத்து கொடுத்த ஜீவன், குடிச்சிட்டு படுத்துடாத, எவனாவது நெல்லை எடுத்துகிட்டு கிளம்பிடுவான், சரியா? சரிங்க சரிங்க என்று பவ்யமாக தலையாட்டிவிட்டு பணத்தை பாக்கெட்டில் வைத்தான். சிவகுமார் ஜீவனிடம், சரி நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் பக்கத்தில் தலைவாசல் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். சிவகுமார் கிளம்ப முயல அப்போது கணபதி, சார் தலைவாசலில் யாரை பார்க்கணும் சொல்லுங்கள். ஏன் உங்களுக்கு தலைவாசலில் எல்லாருமே தெரியுமா? எல்லாருமே தெரியும் சார், நாங்கள்லாம் தலைவாசலில் பூர்வீகமாக இருக்கிற ஆள். இப்போ ஓனர் வந்துட்டு போனார் தெரியுமா, அவருக்கு சின்ன சேலம். தலைவாசலில் மார்க்கெட்டில் லாரியில் சரக்கு ஏற்றுறது போகிறது வர்றது எல்லாமே இவர் லாரிங்க தான் சார். அந்த காலத்துலலாம் 10-20 மணல் லாரி வச்சிட்டு இருந்தவர் இப்போ இது மாதிரி பெரிய பெரிய நேஷ்னல் பெர்மிட் வண்டி போட்டு ஓட்டிகிட்ருக்கார் என்று சொல்லவும், 10-20 வருஷத்துக்கு மேலே இவர் தான் இங்கே லாரியெலாம் வச்சுருந்தாரா? ஆமாம் சார், எங்கள் அப்பா, அண்ணன், அண்ணன் பசங்க, பெரியப்பா எல்லாருமே இவர்கிட்ட தான் சார் லாரி ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த காலத்தில் மணல் லாரிலாம் வச்சுருந்தார். இப்போவும் 2 மணல் லாரி தோ அந்த கடைக்கோடியில் தான் நின்றுட்டுருக்கு. இந்த சுற்று வட்டாரத்தில் எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பையனாக இருந்த காலகட்டத்திலேருந்து லாரி வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தவர் இவர் மட்டும்தான். இப்போ 10 வருஷமாக தான் யார் யாரையோ வண்டி வச்சிட்ருக்காங்க. இவர் தான் பழைய ஆள் சார் என்று டிரைவர் கணபதி சொல்ல சொல்ல தான் தேடி வந்த தகவல் இவனிடமிருந்து தனக்கு ஏதோ கிடைப்பது போல தோன்றியது சிவகுமாருக்கு. ஓனர் பேர் என்னன்னு சொன்னேன் சார்? சின்ன ஓனர் பேர் சுந்தர். இப்போ வந்துட்டு போனார் இல்லையா, அவர் பெரிய ஓனருங்க, அவர் பேர் ராமலிங்கம். அதான் இப்போ வந்து வண்டியை திருப்பிட்டு போனவர். ஆமாங்க, அவர் பேர் ராமலிங்கம். சரி என்றவர், சரி உன் ஃபோனை சரி பண்ண முடியல, தண்ணியில் விடிஞ்சிருச்சின்னு சொன்னியே. ஆமாங்க, சாயந்தரம் சரி பண்ணிடலாங்க. சரி உன் ஃபோன் நம்பர் கொஞ்சம் கொடு, எனக்கு தகவல் ஏதாவது தேவைப்படும் போது நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். நான் எதுக்கும் போய் தலைவாசலில் விசாரிச்சுட்டே வந்துடுறேன் சார். தலைவாசல் எங்கே போகணுன்னு சொல்லுங்கள், நானே உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறேன். இல்லைப்பா, எனக்கு சரியாக நினைவில்லை. தலைவாசலில் மெயின் ரோட்டில் மார்க்கெட்டுக்கு போகிற வழியில் ஒரு இடம். அந்த காலத்தில் எங்கள் அப்பா வாங்கிறதுக்காக வந்திருந்தார். அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. கொடுத்துட்டு போகும்போது தான் ஒரு விபத்தில் இறந்துட்டார். நீ சொல்கிற மாதிரி மணல் லாரியில் தான் மோதி இறந்துட்டாங்க. டிரைவர் கணபதி சற்று அதிர்ச்சி அடைந்து பார்த்தார். என்ன சார் சொல்கிறீங்க, மணல் லாரியில் அடிபட்டு இறந்துட்டாரா? ஆமாப்பா, இது நடந்து 20 வருஷத்துக்கு மேலே ஆகுது, இப்போ நடக்கலை. ஓ, 20 வருஷத்துக்கு மேலே ஆச்சா? சார், இந்த ஏரியாவில் எங்களுக்கு தெரியாத டிரைவர் இருக்க முடியாது சார்.
அதான்ப்பா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அன்னைக்கு யார் கார் மேலே மோதி எங்கள் அப்பாவும் மாமாவும் இறந்தாங்களோ அந்த டிரைவர் அப்போ சரண்டர் ஆகி 10-20 நாள் ஜெயிலுக்கு போயிட்டு கேஸ் எல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சுப்பா. ஆனால் வேறு ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு, அதுக்காக தான் அவங்கள பார்க்கணும். இப்போ அந்த இடத்துக்காரங்களை பார்க்கலான்னு போயிட்டுருக்கேன். சார், என் நம்பர் வாங்கிக்கிங்க, எப்போ வேணாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். சார், தலைவாசல், சின்ன சேலம், ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, பக்கத்தில் மஞ்சனி, வீரகனூர் வரைக்கும் பெரும்பாலும் எனக்கு தெரியாத கடை ஓனரும் இல்லை, டிரைவரும் இல்லைங்க. என்ன எல்லா கடைகளுக்குமே சரக்கு போடுறதுலேருந்து செங்கல், மணல் ஜல்லி கொண்டு வந்து கொட்டுற வரைக்குமே என்னைக்காவது ஒரு நாள் நான் அந்த கடைகளுக்கு வண்டி விட்டுருப்பேன். அதனால் சொல்கிறேன். அப்படி இல்லாட்டியும் கூட எனக்கு தெரிஞ்சவனாவது அங்கே இருப்பான். அதனால தான் சொல்கிறேன், என் நம்பர் குறிச்சிக்கங்க என்று கணபதி அவனது நம்பரை கொடுத்தார். உண்மையிலேயே இன்று கணபதியை பார்த்தது தனக்கு ஆறுதலாகப்பட்டது சிவகுமாருக்கு. ஜீவன் அங்கிருந்து விடைபெற்று கொண்டு சொந்த ஊருக்கு புறப்பட தயாரானான். சிவகுமார் ஜீவனிடம் சொல்லிவிட்டு, உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி நான் எந்த காரியத்துக்காக போனேனோ அதில் கிட்டத்தட்ட நான் சம்மந்தப்பட்ட ஆட்களை நெருங்கிட்டேன் அப்படின்னு எனக்கு உங்கள் டிரைவர் கணபதியை பார்க்கும்போது எனக்கு நம்பிக்கையாக இருக்குங்க என்று சொல்லிவிட்டு அவனும் தலைவாசல் நோக்கி வண்டியை நகர்த்தினான். திருமகள் தேடி வருவாள் பகுதி 26.